மயில்கள் காக்காய்கள்லாம் காக்கைகள்லாம் ஏற்கனவே உணவு கொடுத்து சாப்பிட்ட வீடியோ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவை போட்டிருக்கேன். இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். கொஞ்சம் இதில் பழைய அரிசி என்ன போட்டோம், அது காக்கா வந்து கொத்துச்சு. அதுக்கப்புறம் மயிலும் வந்துச்சு. மயிலும் முன்னால் அந்த கோதுமையெல்லாம் நாங்கள் வேண்டாம்னு போட்டால் வந்து கொத்தும். அதுக்கப்புறம் நாங்களே போட்டு அப்பப்போ வந்து கொத்தி சாப்பிட்டுட்டு போச்சு. நாய் வந்து இந்த எங்கள் வீட்டு வெளியே இந்த மயில் குட்டி போட்டு மயில் கூட்டமாகவும் குட்டி கூட்டமாகவும் சுற்றும். நாயை கொண்டு போனால் நாயும் அதை தேடி ஓட பார்க்கும், மயிலெல்லாம் பறந்துடும். இந்த மயிலுக்கு இது போடும்போது நான் அங்கே நாயை கொண்டு அங்கே பக்கத்தில் உள்ள நிலத்துக்கு போயிருந்தேன். அதை இங்கே விளைன்னு சொல்லுவாங்க, விளை நிலம் அந்த மா அந்த மாதிரி விளைன்னு சொல்லுவாங்க. நாய் இங்கே வர இழுத்துட்டே இருந்தது, நான் தான் வர விடலை. லைட்டாக நாய் வர மாதிரி தெரிஞ்சால் மயிலெல்லாம் ஓடுது. மயில் வந்து காக்காவோட அலர்ட்டாக இருக்கா, கியூச்ச சோகமானு தெரியல. ஃபஸ்ட்டு ஓடுறது மயிலாக தான் இருக்குது. காக்காக்களால் மயிலை விட நல்லா பறக்க முடியும்னு உள்ள தைரியமோ என்னவோ தெரியல. அது நம்ம நாயை வெளியே கொண்டு வர போகும்போது பக்கத்தில் வர வர காக்கா எல்லாம் இருக்குது. மயிலெல்லாம் நாயை கண்டாலே பறந்து எஸ்கேப் ஆகிடுது. மயில் நீல கலரில் இருக்குது, ஒரு மயில் ப்ரௌன் கலரில் இருக்குது, இன்னொரு மயில் ஜாயிண்ட் ஆகிருக்கு. அங்கேயும் ரெண்டு மூணு மயில் இருக்குது. இங்கே காடு மாதிரி இருந்த அந்த ஏரியாவை நாங்கள் தீ வச்சிட்டோம். அரிசி போட்டோம், அதை கொத்தி சாப்பிட்டுட்டே இருக்குது. இந்த மயில்களெல்லாம் வந்து இங்கே வந்து இங்கே உள்ள புழு பூச்சிகளை எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்ச நாள் இருக்குது, நாலஞ்சு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா சடனாக எஸ்கேப் ஆகிடுது. அதுக்கு இரை இங்கே கிடைக்கல போல், வேறு இடத்துக்கு போயிட்டு திருப்பியும் கொஞ்ச நாள் கழித்து வருது. அதனால் இந்த மயிலெல்லாம் இங்கே இருக்கட்டுன்னு நாங்கள் ஒரு நாள் நாங்கள் இடையிட கோதுமையெல்லாம் போட்டு பார்த்தோம். அப்படியும் அதுவும் கோதுமை தீர்ந்து நம்ம போட மறந்துட்டாலும் அதுகள் எஸ்கேப் ஆகிடும்.